ஆஃபர் எதுவும் இல்லாத டைமில் ஒரு பெஸ்ட்டு கேமிங் மொபைல். ஆஃபர் இல்லாத டைம்னு சொல்ல முடியாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு ஆஃபர் தான் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பெஸ்ட்டு ஆஃபர் இல்லாத டைமில் ஒரு பெஸ்ட்டு கேமிங் மொபைல் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோவில் கேமிங் மொபைல்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். So first mobile and best mobile. So இது பார்த்தீங்கன்னா iQOO Neo 9 Pro, Qualcomm Snapdragon 8 Gen 2 அப்படின்னு ஒரு சூப்பரான சிப் செட்டில் ரன் ஆகுது. மெயின் கேமரா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33,000 போட்டிருக்காங்க. ஒரு 2000 கார்டு ஆஃபர், அப்படி இல்லைன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் 4000, ரெண்டில் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிக்கலாம்னு போட்டிருக்காங்க. ஓகே, இந்த மொபைல் வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து 128 ஜிபி வேரியண்ட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இது 128 ஜிபி வேரியன்ட் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 35,000 ப்ரைஸ் போட்டு அதில் 2000 இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ 128 ஜிபி எதனால் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த 128 ஜிபி வேரியண்ட்டில் உங்களுக்கு UFS 3.1 storage தான் கொடுப்பாங்க. அதுவே நீங்கள் 256 ஜிபி வேரியண்ட் எடுத்திங்கன்னா UFS 4.0 கிடைக்கும். ஸோ அதனால் டெஃபினட்டாக நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் 128 ஜிபி வேரியண்ட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு 256 ஜிபி வேரியண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 37,000 ப்ரைஸ் இருக்குது. அதில் கார்டு ஆஃபர் போக 35,000க்கு உங்களுக்கு மொபைல் கையில் கிடைக்கும். ஸோ 2000 கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணிங்க. ஸோ உங்களுக்கு 35,000க்கு இந்த மொபைல் வந்து ஒரு ஒர்த்தான டீல். ஸோ கிட்டத்தட்ட இதே அளவு பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய LPDDR5X RAM and UFS 4.0 இருக்கக்கூடிய மொபைல்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஸோ இதை விட ப்ரைஸ் கம்மியாகவும் நிறையாவே கிடைக்கும். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். ஸோ இதில் உங்களுக்கு 5000 mAh battery with 120 watt charger டப்பாவில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஒரு பெஸ்ட்டு டிஸ்பிளேவும் உங்களுக்கு கிடச்சிரும். ரியரில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கேமரா தான். அதில் மெயின் கேமரா வந்து சூப்பரான சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் கேமரா மட்டும்தான் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அல்ட்ரா வைடு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி செல்ஃபி கேமராவும் அந்தளவு சொல்லிக்கிற அளவில் 16 MP selfie camera எல்லாத்துலேயும் கொடுக்குறது தான். ஸோ அந்த gadgets360.comல போட்டு பார்த்தீங்கன்னா யூசர் ரிவ்யூவில் உங்களுக்கு design, display, performance, battery life, value for money எல்லாமே ஓரளவு ஓகேவாக இருக்குது. கேமராவும் ஓரளவு ஓகேவாக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் அண்ட் பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா 10, சாரி, 9 அவுட் ஆஃப் 10 கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் டீல் தான். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் வந்து குட் திங்ஸ், இதெல்லாம் பேட் திங்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hardware performance, battery life, fast charging and main camera and சூப்பரான ஒரு டிஸ்பிளே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இந்த பேட் திங்ஸும் செக் பண்ணி பார்த்துங்க. அல்ட்ராவைட் சரியில்லை, ஃபிங்கர் பிரிண்ட் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கலாம், இந்த we app store notification. So அடுத்தது அமேசான்லேயே ஒரு சூப்பரான ஒரு கேமிங் மொபைல் ரியல்மி GT 6T. இந்த மொபைல் நீங்கள் வாங்குறதா இருந்தீங்கன்னா இதுலேயும் நீங்கள் வந்து 128 ஜிபி வேரியண்ட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. எதனாலன்னா அதே சேம் ரீசன் தான், UFS 3.1 தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுவே நீங்கள் 256 ஜிபி வேரியண்ட்டை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு UFS 4.0 கிடைக்கும். ஸோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 8 ஜிபி ரேம் 128 ஜிபி வேரியண்ட்டு 31,000 இருக்குது. அண்டு 8 ஜிபி ரேம் 256 ஜிபி வேரியண்ட்டு 33,000 இருக்குது. ஸோ அப்படி ஒன்றும் பெருசாக ப்ரைஸ் டிஃப்ரெண்ட்டு இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
ஆக்சுவலாக 4000 உங்களுக்கு கார்டு ஆஃபர் எப்போவுமே கொடுப்பாங்க. இப்போ அந்த ஆஃபரை தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் 128 GB வேரியண்ட்டுக்கு மட்டும் ஆஃபர் எப்படிலாம் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ஒரு 4000 வந்து கூப்பன் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதை அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 4000 இன்ஸ்டண்ட்டாக டிஸ்கவுண்ட் ஆகிடும். ஸோ அதாவது 4000 டிஸ்கவுண்ட்னா உங்களுக்கு கூப்பனில் வந்து ஆட் ஆகிடும். அந்த கூப்பனில் இருக்கக்கூடிய அந்த 4000 வவுச்சரை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா இபி பில் பே பண்ணுறது, இல்லை ரீசார்ஜ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பில் பேமெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு 1000 ருபீஸ் ஏதாவது ஒரு கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு 26,000க்கு மொபைல் கையில் கிடைக்கும். ஸோ 26,000க்கு 128 GB variant வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணுறது அட்லீஸ்ட் வந்து 256 GB வேரியண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த 256 GB variant 33,000 இருக்குது. ஸோ அந்த 33,000இல் உங்களுக்கு 29,000க்கு தான் மொபைல் கையில் கிடைக்கும். அதாவது 26,000க்கு 128 GB variant வாங்குறத விட நீங்கள் அதை கார்டு யூஸ் பண்ணி பேங்க் கார்டு எதை யூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு 4000 டிஸ்கவுண்ட், ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா 4000 டிஸ்கவுண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ 29,000க்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். 29,000க்கு இப்போ உங்களுக்கு ஆஃபரில் தான் இருக்குது. ஸோ அப்படி என்னெல்லாம் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Snapdragon 7 Plus Gen 3 அப்படின்னு ஒரு சூப்பரான சிப்செட் கொடுத்துருக்காங்க. 6000 nits peak பிரைட்னஸை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. And 5500 mAh battery with 120 watt charger டப்பாவில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கர்வ்டு AMOLED display உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1.5 million AnTuTu score, benchmark score உங்களுக்கு கிடைக்குது, அன்டுடு ஸ்கோரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் கேமிங்க்கு ஒரு சூப்பரான ஒரு மொபைலாகவும் இது இருக்குது. அண்டு பேட்டரி லைஃப்பும் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ யூசர் ரிவ்யூவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தரமாகவே கொடுத்துருக்காங்க. Camera quality, charging, brightness, battery life, value, quality எல்லாமே நல்லாயிருக்கு. சவுண்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஸோ Realme GT 60 நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் வாங்குறதா இருந்தாலும் மறக்காமல் 8 Plus 256 GB வேரியண்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். 29,000க்கு இது வந்து பெஸ்ட்டு சாய்ஸ் தான். ஸோ அதே சிப்செட்டில் கிட்டத்தட்ட அதே ப்ரைஸில் உங்களுக்கு OnePlus Nord 4 மொபைலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீ புக் அப்படின்னு போட்டுருக்காங்க. ஒரு 2000 போட்டிங்கன்னா ப்ரீ புக் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த OnePlus Nord 4 மொபைலும் பார்த்தீங்கன்னா 8 GB RAM 256 GB variant அதே 33,000 தான் இருக்குது. ஸோ அதே மாதிரியே 4000 ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ கூப்பன் ஆஃபர் ஒரு 1000 கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃபரும் கொடுப்பாங்க. ஸோ அந்த பேங்க் ஆஃபர் எக்ஸ்ட்ரா ஆஃபர் 3000ஆக கொடுக்குறாங்க. டோட்டலாக இதை வந்து 4000 கொடுத்துருந்தாங்க. இப்போ 3000 ப்ளஸ் ஒரு 1000 பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 4000 ரூபா டிஸ்கவுண்ட் போக இந்த மொபைல் வந்து 29,000த்துக்கு கிடைக்குது. ஸோ 29,000க்கு இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். ஸோ எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா OnePlus அப்படின்னு ஒரு பிராண்ட் நேம் உங்களுக்கு கிடச்சிரும். அதே சேம் சிப்செட் 7 Plus Gen 3 அப்படிங்கிற சேம் சிப்செட் உங்களுக்கு கிடச்சிரும். அண்டு அதே மாதிரியே உங்களுக்கு 120 வாட் சார்ஜரும் உங்களுக்கு, சாரி 100 வாட் சார்ஜர் இதில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஸோ சார்ஜிங் ஸ்பீடு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஸோ சார்ஜர் 100 வாட்டாக இருந்தாலும் உங்களுக்கு அதே சேம் 5500 mAh battery include பண்ணுறாங்க. So main camera Sony camera தான் இன்க்ளூட் பண்ணுறாங்க. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருந்த கேமராவோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து டீக்ரேட் தான் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இருந்ததுன்னா OnePlus Nord 3யோட கம்பேர் பண்ணும்போது ஸோ இதில் இருக்கிற கேமரா லெவல் பார்த்திங்கன்னா இது வந்து நிறையா மிட்ரேஞ்ச் லெவலில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த தடவை வந்து மெட்டல் பாடி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் ஒரு தரமான மொபைல் அண்டர் 30,000 இப்போ வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா OnePlus Nord 4 one of the best சாய்ஸாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Snapdragon 8s Gen 3 அப்படின்னு ஒரு சூப்பரான சிப்செட்டில் ரன் பண்ணக்கூடிய மொபைல்ஸை பார்க்கலாம். அதில் அமேசானில் பார்த்தீங்கன்னா Honor 200 Pro அப்படின்னு ஒரு சூப்பரான மொபைல். இது வந்து ஒரு எக்ஸலண்ட்டான கேமரா செட்டப்பும் கொடுத்துருக்காங்க, ஒரு சூப்பரான பில்டு குவாலிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45,000 போடுறாங்க. ஸோ 45,000 ஆக்சுவலாக 55,000 போட்டு 10,000 வந்து உங்களுக்கு கூப்பன் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ சார்ஜர் படமும் போட்டிருக்காங்க அப்படின்னா டப்பாவில் சார்ஜர் இன்க்ளூட் பண்ணுறாங்க போல இருக்குது. சரி, இன்ட்ரோடக்ஷனில் பார்த்தா சார்ஜர் படம் போட்டிருக்காங்களே, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா டப்பா உள்ளார வந்து உங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குது. ஸோ அதில் சார்ஜர் அடாப்டரே காணும். ஸோ சார்ஜர் அடாப்டர் நீங்கள் தனியாக தான் வாங்குற மாதிரி இருக்கும் போல இருக்குது. ஜஸ்ட் அந்த USB cable மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ அதை வச்சு சார்ஜ் ஏற்ற முடியாது. ஸோ அந்த சார்ஜர் அடாப்டர் தனியாக நம்ம வாங்கி தான் ஆகணும். மற்றபடி பார்த்திங்கன்னா மொபைலில் வந்து எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்கிறதா இவங்க வந்து போட்டிருக்காங்க. மெயினாக வந்து கேமரா சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, எங்கேயாவது எங்கேயாவது ட்ராவல் அடாப்டர் படம் போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணிவிடுவோம். ஸோ ட்ராவல் அடாப்டர் எங்கேயுமே இல்லை. ஸோ கேபிள் மட்டும்தான் வாங்கணும், நீங்கள் அந்த மண்டையை தனியாக வாங்கிக்க வேண்டியது தான். ஓகே, இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வேரியன்ட் இருக்குன்னு சொல்லி ஷார்ட்டாக பார்த்துருவோம். இந்த ஹானரில் 200 ஒரு மொபைல் இருக்குது. ஸோ அது வந்து பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக கிடையாது. ஸோ அந்த 200 Pro தான் பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டு. இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எடிஷன் தான், 12 GB RAM 512 GB variant, நல்ல விஷயந்தான். அண்டு கேமரா செட்டப் பார்த்திங்கன்னா 50+50+12 அப்படின்னு triple rear camera and 50 MP selfie camera கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா குவாடு கர்வ்டு டிஸ்பிளே, ஒரு நல்ல டிஸ்பிளே குவாலிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 58,000 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ 58,000 ரூபா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைஸ் அதிகமாகிட்டாங்க போல இருக்குது. 45,000க்கு தான், சாரி 45,000த்துக்கு கிடைக்கும்னு பார்த்தா 50,000த்துக்கு தான் கிடைக்குது. ஸோ 5,000 வந்து உங்களுக்கு கூப்பன் ஆஃபர் கொடுக்குறாங்க. அண்டு 3,000 வந்து கார்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மொபைல் வந்து 50,000த்துக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஸோ 50,000 ரூபா கொடுத்து இந்த மொபைலில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon 8s Gen 3 அப்படின்னு ஒரு சிப்செட் ஒன்று இருக்குது. அண்ட் ஆல்சோ கேமராவுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து பெஸ்ட்டு கேமரா மொபைலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா கேமரா செட்டப் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட்டு யூசர் ரிவ்யூ வந்தால் தான் நமக்கு அது பெஸ்ட்டு கேமரா மொபைலாக என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகே, லான்ச் பண்ணும்போது இல்லை ஆஃபரில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ரைம் டே சேல் அப்போ தான் லான்ச் பண்ணாங்க. 45,000க்கு சேல்ஸ் பண்ணாங்க அப்போதைக்கு. இப்போ வந்து 5,000 ரூபா அதிகமாகிட்டாங்க. ஸோ 50,000க்கு தான் உங்களுக்கு மொபைல் கிடைக்குது. திரும்பவும் ஆஃபரில் 45,000 எப்படியும் கொண்டு வருவாங்க. ஸோ அப்போ வாங்கிக்கலாம். 100 வாட் சார்ஜர் இன்க்ளூட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மொபைல் பார்த்திங்கன்னா மோட்ரோலாவில் மோட்ரோலா Edge 50 Ultra. இந்த Edge 50 அப்படிங்கிற பேர்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருக்குது. Edge 50 ப்ரோன்னு ஒன்று இருக்குது, அண்டு Edge 50 Fusion ஒன்று இருக்குது, அண்டு Edge 50ன்னு ஒன்று லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த Edge 50 நேம்லேயே எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுனா மோட்ரோலா Edge 50 அல்ட்ராவை செலக்ட் பண்ணுங்கள். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு Qualcomm Snapdragon 8s Gen 3 அப்படின்னு ஒரு சூப்பரான சிப்செட்டில் ரன் ஆகக்கூடிய ஒரு மொபைல். ஸோ அதனால் இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்திங்கன்னா ஒர்த்தான ஒரு மொபைல். பட் ப்ரைஸ் தான் வந்து 50,000க்கு கிடைக்குது. ஆக்சுவலாக ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 55,000 ரூபா போட்டிருக்காங்க. 55,000க்கு 12 GB RAM, 512 GB inbuilt உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு அப்படி என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon 8s Gen 3ன்னு ஒரு சூப்பரான சிப்செட் கொடுத்துருக்காங்க. 50+50+64ன்னு உங்களுக்கு ட்ரிபிள் ரியர் கேமரா, அதாவது டெலஃபோட்டோ லென்ஸோட கொடுத்துருக்காங்க. அண்டு செல்ஃபியும் பார்த்தீங்கன்னா 50 MP camera, 1.5K ரெசல்யூஷனில் ஒரு curved AMOLED display with in display finger print scanner, 4500 mAh battery தான் கொடுத்துருக்காங்க. 125 வாட் சார்ஜர் டப்பாவில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா யூசர் ரிவ்யூ, கேமராவும் நல்லாயிருக்கு, டிசைன் நல்லாயிருக்கு, பர்ஃபார்மன்ஸ் ஓகேவாக இருக்குது, டிஸ்பிளே சூப்பராக இருக்குது, அண்டு பேட்டரி லைஃப் அபவ் ஆவரேஜாக இருக்குது. ஸோ 50,000 ரூபா கொடுத்து இந்த மோட்டரோலா மொபைல் வாங்குவீங்களா, இல்லை ஐஃபோனில் உங்களுக்கு 50,000க்கு மொபைல்ஸ் கிடைக்குது புதிய மொபைலே, அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுவீங்களா? நீங்கள் தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி ஷாமியில் எம்ஐ சீரியஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து best camera and best performance மொபைலாக இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஷாமி 14 சிவி அப்படிங்கிறது உங்களுக்கு 46,000க்கு ஒரு புதிய கலர் வேரியண்ட்டோட புதிய மாடலில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கலர் வேரியண்ட்டு உங்களுக்கு பார்க்குறது லுக் வைஸ் பிடிச்சிருக்கா அப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 512 GB variant 46,000 கிடைக்கும்னு போடுறாங்க. ஸோ 49,000 ப்ரைஸ் இருக்குது. 49,000 அப்படின்னா அதில் மேபி உங்களுக்கு ஒரு 3,000 இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். ஸோ 46,000 கிடைக்கும். இதுவும் வந்து உங்களுக்கு Qualcomm Snapdragon 8s Gen 3 அப்படின்னு ஒரு சூப்பரான சிப்செட்டு. அண்டு கேமரா செட்டப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கேமரா செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செல்ஃபியில் உங்களுக்கு டியூல் கேமரா கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சூப்பரான கேமரா தான்.
67 வாட் சார்ஜர் தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 4700 mAh battery தான் கொடுக்குறாங்க. ஸோ இருக்கிறதுல பேட்ரி சைஸும் கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். பட் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். டிஸ்பிளே நல்லாயிருக்கு, டிசைன் நல்லாயிருக்கு, பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு, கேமராவும் நல்லாயிருக்கு, பேட்ரியும் சூப்பராக இருக்குது. ஸோ வெயிட் பார்த்திங்கன்னா 180 கிராம் தான் வெயிட் இருக்குது. ஸோ ரொம்பவே வந்து காம்பேக்டாக ஒரு சூப்பரான ஒரு மொபைலாக உங்களுக்கு கையில் கிடைக்கும். ஸோ எதனால் காம்பேக்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சஸ் தான் உங்களுக்கு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே 6.67 இல்லை 6.7 இன்ச்சு கிட்ட வரும். ஸோ எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. பட் சார்ஜிங் ஸ்பீடு மட்டும் அட்லீஸ்ட் ஒரு 90 வாட் சார்ஜர் டப்பால் இன்க்ளூட் பண்ணிருக்கலாம். பட் 67 வாட் சார்ஜர் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த லைக்காவோட கேமரா செட்டப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு சூப்பரான கேமரா அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மெயின் கேமராவும் சரி, செல்ஃபி கேமராவும் சரி, ரெண்டுமே வந்து ஒரு சூப்பரான கேமரா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு மொபைலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே சேம் சிப்செட்டில் டெலஃபோட்டோ லென்ஸோட ரியல்மியில் ஒரு மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா ரியல்மி GT 6 ஃப்ளிப்கார்ட்டில் செலக்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து 37,000 ப்ரைஸ் போட்டுருவாங்க. பட் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். ரியல்மி GT 6 இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM 256 GB variant 41,000 price போட்டிருக்காங்க. ஸோ அந்த 41,000 இருக்கிறதுல கார்டு ஆஃபர் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு செக் பண்ணிவிடுவோம். ஸோ 8 GB RAM 256 GB variant 41,000 கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 41,000 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு ஆஃபர் 4,000 கொடுக்குறாங்க. ஸோ அந்த 4,000 கார்டு ஆஃபர் போக உங்களால் மொபைல் பார்த்தீங்கன்னா 37,000க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ 37,000இல் இந்த பர்டிகுலர் மொபைல் செலக்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 120 watt charger, 5500 mAh battery, Realme GT 6Tயில் நீங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்களோ அதில் அப்படியே டிட்டோ இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. பட் எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ஒரு டெலஃபோட்டோ லென்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து சூப்பரான விஷயம். 50 MP கேமராவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த Snapdragon 8s Gen 3 அப்படிங்கிற சிப்செட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ யூசர் ரிவ்யூவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேமரா சூப்பராக இருக்குது, பேட்ரி லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்குது, டிஸ்பிளே நல்லாயிருக்கு, அண்டு பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குது. ஸோ அந்த ரியல்மி GT 6ஓட ரிவ்யூ அந்த 360.comல செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. ஸோ அதில் வந்து குட் அண்ட் பேட் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ணிங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அல்ட்ராவைட் கேமரா தான் சரியில்லை, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ அதே மாதிரி OnePlus Nord 4ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் கொடுத்துருக்காங்க 360.comல. பட் Xiaomi 14 Civi மட்டும் பார்த்தீங்கன்னா வேல்யூ ஃபார் மணி மொபைல் நல்லாயிருக்கு. அண்ட் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து கேமரா எல்லாமே நல்லாயிருக்கு. பேட்டரி லைஃப் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற மொபைல் Poco F6 5G mobile. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் சிப்செட்டு Snapdragon 8s Gen 3 போட்டு 1.5K ரெசல்யூஷனில் ஒரு சூப்பரான டிஸ்பிளேவும் கொடுத்து 90 வாட் சார்ஜர் டப்பால் இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 27,000 கிடைக்குது. மற்ற மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா 37,000 போகுது.
ஸோ இது வந்து உண்மையிலே ஒரு பெஸ்ட்டான டீல் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு 8 GB RAM 128 G, sorry, 256 GB variant தான் பேஸ் மாடல். 8 GB RAM 256 GB வேரியண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா 29,999, அதாவது 30,000 ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த 30,000 ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு ஆஃபர் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்துருவோம். கார்டு ஆஃபர் பார்த்தீங்கன்னா 3000 கொடுக்குறாங்க. ஸோ 27,000க்கு உங்களுக்கு மொபைல் கையில் கிடச்சிரும். ஸோ 27,000க்கு உண்மையிலே ஒர்த்தான டீல்னால் இந்த போக்கோ எஃப்6ஐ சொல்லலாம். So best gaming mobile and also கேமராவுக்கும் இந்த தடவை கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் கேமரா நல்லாவே இருக்குது. ஸோ மெயின் கேமரா எப்போவுமே வந்து போக்கோ மொபைல்ஸில் நல்லாயிருக்கும். செல்ஃபி கேமரா தான் அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இருக்காது. பட் இந்த தடவை பார்த்திங்கன்னா கேமராவுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு ப்ராசஸரும் நல்லாயிருக்கு. அண்டு கேமரா செட்டப்பும் சோனி கேமராலாம் கொடுத்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. பட் யூசர் ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு, டிஸ்பிளே நல்லாயிருக்கு, பேட்ரி ஓரளவு அபவ் ஆவரேஜாக இருக்குது. அண்டு கேமராவும் பார்த்தீங்கன்னா அபவ் ஆவரேஜ் லெவல் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 360.comஇல் வேல்யூ ஃபார் மணி மொபைலில் 9 அவுட் ஆஃப் 10 கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே வந்து 8 கொடுத்துருக்காங்க. கேமரா மட்டும் 7 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து மெயின் கேமரா சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Dolby Vision and Dolby Atmos எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃபைனலாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா 23,000, 24,000இல் உங்களுக்கு Poco X6 Pro 5G mobile one of the best சாய்ஸாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா AnTuTu score 1.4 million இருக்குது. ஸோ 1.4 மில்லியன் கிட்ட உங்களுக்கு ஆன்டுடு ஸ்கோர் வருது அப்படின்னா இந்த Poco X6 Pro best choice. 8 GB RAM 256 GB variant உங்களுக்கு பேஸ் வேரியண்ட்டாக கிடச்சிரும். அதுவே வந்து 12 GB RAM 512 GB variant 26,000 போட்டிருப்பாங்க. ரெண்டுலேயுமே கார்டு ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் இல்லை 500 ருபீஸ் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்த மொபைல்லே பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறது இந்த பர்டிகுலர் போக்கோ மொபைல் தான். ஸோ இந்த பர்டிகுலர் போக்கோ மொபைலை கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்தாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னுடைய யூசர் எக்ஸ்பீரியன்ஸில் இது வந்து உண்மையிலே ஒரு தரமான ஒரு மொபைல் தான். LPDDR5X RAM and UFS 4.0 கொடுக்குறாங்க. டப்பாவிலே 67 வாட் சார்ஜர் கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு இதில் என்னெல்லாம் பெஸ்ட்டாக தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கையில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா அந்த போக்கோ எக்ஸ் 6 ப்ரோ தான். ஸோ இதில் எனக்கு பெஸ்ட்டாக தோன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமரா தான். ஸோ அந்த கேமரா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது எந்த கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியரில் இருக்கக்கூடிய மெயின் கேமரா சூப்பராக இருக்குது. அதை தவிர மற்ற கேமராலாம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். ஸோ கேமராக்காக ஒரு மொபைல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மெயின் கேமரா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. Ultra wide waste, 2 MP macro waste and செல்ஃபியும் வேஸ்ட்டுன்னு சொல்லிடலாம். அடுத்ததாக இதில் மிக முக்கியமான விஷயம், ஹைலைட்டான விஷயம் டிஸ்பிளே. இந்த பெசல்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த பெசல்ஸ் வந்து சுத்தமாக இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலிங். டாப்லேருந்து சைட்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. பாட்டமில் மட்டும்தான் மினிமலாக இருக்குது. அதுவும் உங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக தெரியாது. ஸோ அந்த டாப்லேருந்து சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா பெசல் சூப்பராக இருக்குது. ஸோ பெசல்ஸ் மட்டும்தான் ஹைலைட்டானு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டிஆர் சப்போர்ட்டில் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம்.
ஸோ அது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா HDR10+ நீங்கள் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம். ஸோ அப்போ குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ அவுட்புட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ மெயின் கேமரா ஒரு தரமான கேமராவாக கொடுத்தது நல்ல விஷயம். ஸோ கேமராவுக்கு அடுத்தது இந்த பர்டிகுலர் மொபைலில் உங்களுக்கு பெஸ்ட்டான ஃபீலிங் கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ். அந்த டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட எஃபெக்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ டிஸ்பிளே நல்லாயிருக்கு. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ஸ்பீக்கர் குவாலிட்டி அவுட்புட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ மெயின் கேமரா நல்லாயிருக்கு. அண்டு பேட்ரி லைஃப் எனக்கு ஒரு நாள் வருது. ஸோ பேட்ரி லைஃப் எனக்கு ஓகேவாக இருக்குது. ஹீட்டிங் இஷ்யூ எப்போயாவது அப்பப்போ வரும், அப்பப்போ வராது. அதாவது டவர் கிடைக்கிற இடத்துல எனக்கு பிரச்சனை இருக்காது, டவர் இல்லாத இடத்துல எனக்கு பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி இது வந்து ஒரு சூப்பரான ஒரு மொபைல் தான் இது. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைலில் உங்களுக்கு MediaTek Dimensity 8300 Ultra அப்படின்னு ஒரு சூப்பரான சிப்செட் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு சிப்செட் தான். ஸோ 8 GB RAM 256 GB variant price பார்த்தீங்கன்னா தற்சமயத்துக்கு 24,000 தான் போட்டிருக்காங்க. அதில் உங்களுக்கு கார்டு ஆஃபர் இப்போதைக்கு எதுவும் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். But 500 rupees exclusive for you only அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் ஆஃபர் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா அந்த 500 ஒரு ஆஃபர் இருக்குது. அண்டு யூபிஐ ஆஃபர்ஸ்னு 400 கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு 500 ரூவா இல்லை 1000 ரூவா அப்பப்போ ஏதாவது ஆஃபர் கொடுப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 23,000இல் இந்த மொபைலில் வாங்கலாம். சரி, இந்த மொபைலில் யூசர் ரிவ்யூ எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யூசர் ரிவ்யூ நல்லா தரமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ யூசர் ரிவ்யூ நீங்களே பார்க்கலாம். ஸோ யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கறதுனாலும் பாருங்கள். யூசர் ரிவ்யூ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா தான் இருக்குது. டிஸ்பிளே குவாலிட்டி நல்லாயிருக்கு. அண்டு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. பேட்ரி லைஃப் 3.7 தான் போட்டிருக்காங்க. அண்டு கேமரா 3.7 ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அபவ் ஆவரேஜ் லெவல். பட் 360.comல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வந்து 9 அவுட் ஆஃப் 10 கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸும் 9 அவுட் ஆஃப் 10 அண்டு பேட்ரி லைஃபும் 9 அவுட் ஆஃப் 10. ஸோ கேமரா மட்டும்தான் ஆவரேஜாக, அதான் அபவ் ஆவரேஜ் லெவலில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேல்யூ ஃபார் மணியில் 10 அவுட் ஆஃப் 10 சூப்பரான விஷயம். ஸோ அவங்க எதெல்லாம் குட் எதெல்லாம் பேடுன்னு சொல்கிறாங்கிறத நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஸோ பேட் திங்ஸில் பார்த்தீங்கன்னா ultrawide and macro cameras வந்து ஓகே அப்படிங்கிறாங்க. அதர்வைஸ் மற்றது எல்லாமே சூப்பரான ஒரு விஷயந்தான். நல்லதாக ஒரு டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் அண்டு சூப்பரான ஒரு top notch performance and best value, எக்ஸலண்ட்டான ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ செல்ஃபி கேமராவில் நீங்கள் நைட் மோட் எனேபிள் பண்ணிட்டு ஷூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்குது குவாலிட்டி. நைட் மோட் எனேபிள் பண்ணாமல் நீங்கள் ஷூட் பண்ணிங்கன்னா குவாலிட்டி இப்படி தான் இருக்குது. ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு டே லைட்டில் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ரூம் லைட்டிங்கில் நல்லா இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்குது. பட் சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம். பட் ரியர் கேமராவோடைய குவாலிட்டி, அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் லெவல், மற்றது எல்லாமே ஃபோக்கஸிங் எதுவுமே வந்து எனக்கு தெரிஞ்சு மெயின் கேமராவில் குறை சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. நல்லா தான் இருக்குது. டே லைட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்டு ரூம் லைட்டிங் கண்டிஷனில் அண்டு லோ லைட்டில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதாவது நைட் மோடு நமக்கு அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இருக்காது. மற்றபடி உங்களுக்கு சூப்பரான ஒரு மெயின் கேமரா.
ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த மொபைல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு கேமிங் மொபைல்ஸ். இதில் உங்களுக்கு பிடித்த பிராண்டில் பிடித்த மொபைலை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து திருப்தியாக யூஸ் பண்ண முடியும். ஸோ பிடிக்காத பிராண்டில் பிடிக்காத மொபைலை வாங்கி தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ எக்கச்சக்கமான சாய்ஸஸ் இருக்குது. ஸோ செலக்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய சாய்ஸு. வேல்யூ ஃபார் மணி மொபைலும் நீங்கள் தான் பார்த்து செலக்ட் பண்ணணும். இல்லை ஆஃபரில் ஏதாவது கம்மியாக கிடைக்குதான்னு நீங்கள் தான் செக் பண்ணணும். ஸோ பெஸ்ட்டு வேல்யூ பெஸ்ட்டு மொபைலை செலக்ட் பண்ணுங்கள். பிடிச்ச மொபைலை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத மொபைலை வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.